Hello friends, welcome to Lora kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க.
தேங்காய் சாதம் என்னுடைய ஸ்டைலில் இன்றைக்கி செஞ்சிடலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோங்க. தேவையான அளவு கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு பொரியுதுங்க. உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ வரை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. ஒரு 4 மிளகாய் எடுத்திருக்கேன், அதை கிள்ளி சேர்த்திக்கலாங்க. நான் வந்துட்டு வெங்காயம் சேர்க்க மாட்டேங்க, ஏன்னா மதியானம் லஞ்சுக்கு கொடுத்து விடுறது, அதனால கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெங்காயம் சேர்க்காம தாங்க செய்வேன். இப்போ பாருங்க, நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வரைமிளகாய் சேர்த்திருக்கோம். இது கூட தேங்காய் துருவல் சேர்த்திக்க போறோங்க. பெருங்காயத்தூள் வந்து என்கிட்ட கட்டி பெருங்காயம் தான் இருக்கு, அதனால நான் சேர்க்கலைங்க. தூள் பெருங்காயம் இருந்தால் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க, மணமா இருக்கும். இப்போ கொஞ்சம் ஜீரகம் சேர்த்திக்கலாங்க. ஜீரகம் பொரிஞ்சிருச்சுங்களா? இப்போ வந்து நாம தேங்காய் துருவலை சேர்த்திக்கலாங்க.
தேங்காயை நாம் சமைச்சு சாப்பிடும்போது அதில் உள்ள சத்துக்கள் நமக்கு பாதி அளவு தாங்க கிடைக்கும். இது மாதிரி நாம் தேங்காயை திருவி ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் சாதம் செஞ்சு தரும்போது அதில் உள்ள சத்துக்கள் முழுமையாகவே நமக்கு கிடைக்குங்க.
தேங்காய் துருவல் சேர்த்திட்டோங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. அடுத்தது மல்லி இலை சேர்த்திக்கலாங்க.
வாரத்துக்கு ஒரு டைம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக தாராளமாக இந்த டிஷ்ஷு செஞ்சு கொடுக்கலாங்க.
சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. சுடுசாதம் வடித்து ஆற வச்சு இதில் போட்டு தேவையான உப்பு போட்டு கலரிக்கலாங்க. நான் ரெடி பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. ரொம்பவே சிம்பிளாக டக்குன்னு என்னடா பண்ணுறது லஞ்சுக்கு இன்னைக்கு எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு யோசிச்சிங்கன்னா அருமையான இது மாதிரி தேங்காய் சாதம் கலரி கொடுத்துடலாம். வெங்காயம் போடாததுனால இது சாயங்காலம் வரைக்கும் நல்லா இருக்குங்க, கெட்டு போகாது. கொத்தவரங்காய் பொரியல் செய்வதற்கு ஒரு பேன் வச்சுருக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டுங்க. கடுகு வெடிச்சிருச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விடலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டுங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சுங்க. இப்போ நாம நறுக்கி வச்ச கொத்தவரங்காய் சேர்த்துக்கலாம்.
கொத்தவரங்காயில பல நன்மைகள் இருக்குங்க. கொத்தவரங்காய் வந்து நம்ம நரம்பு மண்டலத்துக்கு தேவையான சக்தி கொத்தவரங்காயில இருக்குங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களும் சாப்பிடலாங்க. குழந்தை வளர்ச்சி நன்றாக இருக்கும். கொத்தவரங்காய் உங்க யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. நரம்பு மண்டலத்துக்கு தேவையான சக்தி இந்த கொத்தவரங்காயில இருக்குங்க. கொத்தவரங்காய் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டோங்க. இப்ப தேவையான பொருள் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துறேங்க. சேர்த்து கலரி விட்டுறலாம். மிளகாய் தூள் அரை ஸ்பூன். மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா கலரி விட்டுருவோம். வெங்காயம், கொத்தவரங்காய், அப்புறம் நாம போட்ட மஞ்சத்தூள், மிளகாய் தூள் எல்லாமே இப்படி கலரி விடும்போது பச்சை வாசம் போயிருங்க. எண்ணெயில இப்படி வதக்கும் போது நமக்கு பச்சை வாசம் போயிருச்சுங்களா. இப்ப இந்த காய்க்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாம். காய்க்கு தேவையான கல்லுப்புங்க. அடுத்தது இந்த காய் வெந்து வரத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாங்க. கொத்தவரங்காய் வேகணும் இல்லைங்களா, அதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காய் மூழ்கிற அளவுக்கு இருந்தா போதுங்க. இப்ப இந்த காய் வெந்து வரட்டுங்க, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். தண்ணி ட்ரை ஆயிருச்சுங்க. தண்ணி ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தேங்காவும் சோம்பும் இதுல போட்டிருக்கேங்க. தேங்காவும் சோம்பும் கொர கொரப்பா அரைச்சு இதுல சேர்த்திருக்கேங்க. ஜீரணம் ஆகாது, இது கேஸ் ட்ரபிள் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த சோம்பு சேர்த்து செய்யுங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்க கொடுக்கலாம். நல்லாவே ஜீரணம் ஆயிருங்க. உடம்புக்குமே ரொம்ப நல்லதுங்க. சாதம் எடுத்து இப்படி நாம ஆற வச்சுக்கணுங்க, உதிரி உதிரியா. அப்பதான் சாப்பாடு கலரும் போது நமக்கு ரொம்பவே ஒத்த ஒத்தையா சாப்பாடு அழகா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூட்டோட போட்டு கலரிட்டிங்கன்னா குழஞ்சு போயிடும். அதனால இப்படி கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டோம். இப்போ நல்லா கலரிக்கலாம் சாதத்தை. இப்போ பாருங்க, சாப்பாடு ஒன்னோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. உதிரி உதிரியா தனித்தனியா எவ்வளோ சூப்பரா வருதுன்னு பார்த்தீங்களா. இதுக்காக தான் நம்ம ஆற வைக்கிறது. தேங்காய் சாதம் மட்டும் இல்லைங்க, நீங்க எந்த வெரைட்டி ரைஸ் செய்யறதா இருந்தாலும் ஆற வச்சு செய்யும் போது உங்களுக்கு இப்படி சாப்பாடு உதிரி உதிரியா ரொம்பவே சூப்பரா கிடைக்கும்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் இவ்வளோதாங்க ஸ்பெஷல். தேங்காய் சாதமும் கொத்தவரங்காய் பொரியலும். வாங்க எல்லாரும் நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.